குறையில்லாத வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களே அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த பழைய சோபகிருது வருஷத்தை முடிச்சுட்டு இப்போது குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய புது வருஷத்துக்கு வந்திருக்கீங்க. புதிய புத்தாண்டில் நுழைஞ்சிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறோம். கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் சிறப்பாக செழிப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது, என்ன செய்ய போகிறது, வாழ்க்கையில் நம்ம எப்படி அனுபவிக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த வருஷத்துடைய ஆரம்பமாக எப்படி இருக்குன்றதெல்லாம் சொல்ல போகிறோம். தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். கும்பராசிக்காரங்க எப்போவுமே மனசுக்குள்ளே இருக்கிறத வெளியில் சொல்ல தெரியாதவங்க, வெளியில் சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க. மற்றவங்க தீர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. யார்கிட்டேயும் கூட்டு சேர மாட்டீங்க. தனியாக இருப்பீங்க. தனியாளாக இருந்து செய்வீங்க. உங்களுடைய எண்ணங்கள் செயல் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் உங்ககிட்ட சில பேர் நெருங்கி பழக மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த கும்பராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புது வருஷம் குரோதி வருஷம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை சொல்கிறதா இருந்தால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புதிய வருஷம் கொஞ்சம் சிறப்பான மாதமாக தெரியலை. ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு சில தொந்தரவுகள் சில பிரச்சனைகள் தான் அதிகமாக தெரியறதுனால இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறையோடு தான் இந்த வருஷம் தொடங்கியிருக்கு. அதாவது எடுத்ததுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டோம், எடுத்த காரியங்கள்லாம் முடியாமல் போயிடுது, ஏதோ நாம் நினச்சோம் அது வேறு தினுசாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற கும்பராசிக்காரர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய மூணு விஷயம் மட்டும் சொல்லிடுறோம். அதாவது முக்கியமாக நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் இந்த நேரத்தில் இந்த வருஷத்தில் செய்யாதீங்க. அதுக்கான சந்தர்ப்பம் வந்தால் கொஞ்சம் ஒதுங்கிருங்க. அதே மாதிரி யாருக்கும் போயிட்டு முன்ஜாமீன் போடாதீங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அதை கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கி வைங்க. அதே மாதிரி அகலக்கால் வைக்காதீங்க. அதாவது புது முயற்சின்னு எதுலையுமே முதலீடு போடாதீங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு மன வருத்தத்தோட, ஒரு மனசில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சிதறலோடு தான் நீங்கள் இந்த நேரத்தில் இருக்கீங்க. அதனால் இந்த புதிய வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறையை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ரீதியாக அந்த சில பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகி இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பெரிய தொந்தரவு இந்த நேரத்தில் இல்லை அப்படின்றதுனால விரயங்கள், அதாவது உடல்நிலை செலவுக்கு செய்யப்பட்ட சில விரயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு குறையும். அது ஒரு பெரிய கொடுப்பினையாக எடுத்துக்கலாம். உடம்பு நிலையில் உங்களுக்கு இருந்த சில பாதிப்புகள், மருத்துவ செலவுகள், மனசுக்கு ஏற்பட்ட சில விதமான காயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷத்தில் விலகணும். மற்றவங்க நமக்கு ஏதோ பேசிட்டாங்களே, நமக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்களே என்ற ஒரு மன வருத்தத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு புழுங்காதீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத வெளியில் சொல்ல பழக்கிக்கிங்க. யார்கிட்டையும் சொல்ல முடியல அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போய்ட்டு உங்கள் பிரச்சனையை கோயில் சாமிக்கிட்ட சொல்லிட்டு வாங்க. அதாவது கல்லும் கனியும் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய பேச்சு, நீங்கள் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கடவுள் ஏற்றுக்குவார். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ நடக்கிற சனி பேச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறது. போன வருஷம் ஆரம்பித்த, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ஆரம்பித்த சனி உங்களுக்கு இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வருஷத்துலேயும் உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் உங்களுக்கு குரு பேச்சும் உங்களுக்கு அந்தளவுக்கு சாதகமாக இல்லைன்றதும், அதனால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சில விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பாக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துரும். எப்போவுமே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்குங்க, ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் உச்சத்தில் இருந்து தனக்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தசை ரொம்ப சிறப்பாக இருந்து லக்னாதிபதியும் பலமாக இருந்து லக்னத்துலேயும் நல்ல கிரகங்கள் இருந்தால், உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருந்தால் கும்பராசியில் பிறந்த நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம வந்து மீடியாவில் போடுறோம், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு போடுறோம். ஆனால் அது மட்டுமே உண்மைன்னு நம்பிடாதீங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சில நேரத்தில் செய்திருவீங்க. அதனால் அனுபவங்கள் தான் நமக்கு முக்கியம். அதனால் கும்பராசியில் பிறந்த உங்களுடைய ராசியை உங்கள் லக்னத்தை பாருங்கள். லக்னத்தில் நல்ல கிரகம் இருக்கா, நமக்கு இப்போ நல்லா தசை நடந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தொடச்சி போட்டுருங்க, உங்களுக்கு எதுவுமே செய்யாது. அதுதான் உண்மை. அதனால் உங்களை வந்து எப்போவுமே புண்படுத்துகிறதோ மனசை நொந்து போகிற மாதிரி பேசுகிறதோ எங்களுடைய அமைப்பு இல்லை. ஏன்னா ஜோசியருங்க வந்து பொதுவான விஷயங்கள் தான் சொல்லுவோம். பொதுவான விஷயம்னா உங்களுக்கு இப்போ சனி பேச்சு சரியில்லை, குரு பேச்சு சரியில்லை, அல்ல இந்த வருஷம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துரும் அப்படின்னு பயமுறுத்துறது தான் இருப்போம். ஆனால் பயமுறுத்தல்ன்றது நீங்கள் பயப்படாதீங்க. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு சிவனை நினை அவனே துணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கடவுளுடைய நம்பிக்கையோட க கடவுளுடைய கையை பிடிச்சிக்கிங்க, அது போதும். சரி, இப்போ உங்களுக்கு டைம் நேரம் சரியில்லை, சரிங்க. இப்போது உங்களுடைய மகனுக்கு நேரம் சரி இருக்கலாம், உங்கள் மனைவிக்கு நேரம் சரி இருக்கலாம், இல்லை உங்களுக்கு மூத்தவங்க வீட்டில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இப்போ நேரம் சரியாக இருக்கலாம். இப்போது அவங்களுடைய முயற்சியில் நீங்கள் செய்து பாருங்கள். நம்மால் முடியாததை வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ இல்லை வாழ்க்கை துணையோ இல்லை மகனோ மகளோ அவங்க கையால் செய்து பாருங்கள். அப்போ என்ன நடக்குது பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருள் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் வாங்க முடியல. அப்போ இருக்கிற காசை மனைவி கையில் கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லுங்கள், வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படித்தான் இந்த வருஷம் பூரா உங்களால் முடியாத சில விஷயங்கள் உங்களுக்கு சார்ந்தவங்க செய்து கொடுப்பாங்க. இந்த நேரம் உங்களுக்கு கடவுள் துணை. அதனால தான் எப்போவுமே பொதுவான விஷயத்தை சொல்லி மனசை குழப்பிக்கிற மாதிரி இருந்தால் மனசை குழப்பிக்காமல் தெளிவான முடிவோடு இருந்தால் இந்த கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் முழுக்க சந்தோஷமாக இருக்கலான்றதை தெரிஞ்சுக்கங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள், முக்கியமாக கால் சம்மந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும்.
அஜீரண கோளாறு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். மூட்டு வலி, கால் வலி அந்த மாதிரி சில தொந்தரவுகள் கொடுக்கும். முக்கியமாக இந்த நேரத்தில் இரும்பு சத்து உடம்புல குறையுங்க உங்களுக்கு இந்த வருஷத்தில். அதனால் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்கள், சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்குங்க. உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்குங்க. நேரா நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு பழகிக்குங்க. அகால நேரத்தில் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வீணான பிரச்சனையில் தலை கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம், உங்களுக்கு சுபகார நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த வருஷத்தில். ஆனால் ஒரு சுபகார நிகழ்ச்சியை நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் உங்களுக்கு ரொம்ப குறைவு. மற்றவங்களுக்காக நீங்கள் ஏதோ முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு நடக்காமல் போயிடும். அதனால் நான் செய்து கொடுக்குறேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் இந்த வருஷத்தில் கொடுக்காதீங்க. என்னால் இந்த வருஷத்தில் செய்ய முடியாது அப்படின்னு ஒதுங்கிருங்க. உங்கள் பேர் நல்லாயிருக்கும். மற்றபடி கும்பராசிக்காரர்கள் இந்த வருஷத்தில் சில பிரச்சனைகள் உண்டே தவிர அந்த பிரச்சனையை போட்டு குழப்பிட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல தசை, நல்ல புக்தி, அதே மாதிரி கிரகங்களுடைய பலம், லக்னாதிபதி பலம் சிறப்பாக இருந்தால் கும்பராசிக்காரங்களை யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக கும்பத்தில் பிறந்த பெண்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் வீட்டில் வந்து கொஞ்சம் வேலை பளு அதிகம்தான் இருக்கும். ஏன்னா ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை உங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும். வீட்டில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய சமையலே வந்து கணவர் இந்த நேரத்தில் அது சரியில்லை, உப்பு இல்லை, உரப்பில்லை, ஏம்மா அந்த மாதிரி குழம்பு சரியில்லை அப்படியெல்லாம் வந்து சில விதமான ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நீங்கள் ஆளாகுவீங்க. அதனால் சமையல் கட்டில் நீங்கள் பழகும்போது கொஞ்சம் உஷாராக நல்ல விதமாக சமையலை செய்யுங்க. கணவரை அனுசரிச்சுன்னு போங்க. இந்த நேரத்தில் உங்கள் மேலே சில க உங்கள் கணவர் எரிஞ்சு விழுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக கொடுக்கும். அதனால் அதையும் நீங்கள் ஒரு குழந்தைத்தனமாக ஏற்றுக்கிட்டு அவரை பக்குவமாக நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். அதிகப்படியாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து அதிகமாக அந்த எப்படி சொல்கிறதுன்னா புது முயற்சி கை கொடுக்காது. ஆடம்பர பொருட்களை வாங்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கும்பராசி பெண்கள் வீட்டில் சில விதமான பொருட்களை பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது வாஷிங் மிஷின் நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும், தடான்ட்டு நின்றுடும். மிக்சி நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும், தடால் நின்றுடும். என்னடா நம்ம ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு நினைப்பீங்க கும்பராசி பெண்கள். ஆனால் நம்மளுடைய நேரம் சரியில்லைன்றதுனால நாம் உபயோகப்படுத்துகிற சில பொருள் கூட நமக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காத சூழ்நிலை கும்பராசியில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு இருக்குன்றதுனால இல்லத்தரசிகள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இந்த வருஷத்தை நீங்கள் கடந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவ செல்வங்கள், கும்பராசியில் பிறந்த மாணவங்க எப்பவுமே குன்றின் மேல் விட்ட விளக்காய் ஜொலிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருஷத்தில் கல்வியில் கொஞ்சம் சறுக்கல் இருக்குங்க. அதனால் மதிப்பெண் குறையிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக பார்த்து படிங்க. கவன சிதறல் இல்லாமல் கவனத்தை வந்து ஒருமுகப்படுத்தி படிப்பில் கவனத்தை செலுத்தி பொழுதுபோக்கு அம்சத்தில் உங்களுடைய பொழுதை போக்காமல் ஒரு நல்ல கல்வி தேர்ச்சியில் வரணுன்ற மாதிரி உழைச்சிங்கன்னா படிச்சிங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் தேர்ச்சி பெறத்துக்கான சந்தர்ப்பம் நிறைய கொடுக்கும்.
என்ன நேயர்களே, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதோ பிரச்சனைகள் வரும்ன்ற மாதிரிலாம் பயமுறுத்துகிற மாதிரி தெரியும். நான் முதல்ல சொன்ன மாதிரி பயப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு புது முயற்சிகள் கண்டிப்பாக தெய்வத்துணையோட, நம்பிக்கையோட, தைரியத்தோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து இந்த வருஷத்தை கடந்துடலான்றது சாஸ்திர உண்மை. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் சிறப்பான மாதம் ஒரு நாலு மாதம்னு சொல்கிறேன். ஏன்னா என்ன தான் நமக்கு கெடுதல் வந்தால் கூட நமக்குன்னு ஒரு வழி காட்டுறதுக்கு சில மாதங்கள் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் சித்திரை மாதம், ஆடி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், இந்த நாலு மாதம் உங்களுக்கு ஒரு செழிப்பான மாதம். என்னடா நாம் ஏதோ தொந்தரவுலே இருக்கிற மாதிரி படுதே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாலு மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. இந்த நாலு மாதத்தில் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வீணாக போகாது. அதனால் உங்களுக்கு இந்த நாலு மாதம் செழிப்பான மாதமாக இருக்கும். சிறப்பாக இந்த வருஷத்தை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிற கும்பராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கையோட, தெய்வத்துடைய துணையோட, அவருடைய அருட்கடாட்சத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான வருஷமாக இருக்கும். எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.